இந்த சித்தம் தானே கொடுக்கப்பட்டது, இதை அற்பமான ஒரு மனித அன்புக்காக நான் சொல்லணுமா, நான் அதற்காக நெருங்கி போகணுமான்னு சொல்லிவிட்டு ஒரு நிமிடம் யோசித்திருந்தால் கூட நிச்சயமாக தப்பித்திருக்கலாம், நிச்சயமாக தப்பித்திருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தை அவனை விழ வைத்தது, அந்த அன்பு அவனை மறக்க வைத்தது, அந்த ஆசை வார்த்தைகள் தேவனோடு கூட இருந்த அன்பை கூட மறக்க வைத்து விட்டது. தனக்கு கொடுத்த பலத்தை கொடுத்த தேவனையே மறக்க வைத்து விட்டது. மடியிலே படுத்த உடனே உலகமே தெலீலாள் தான் என்று தன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறிவிட்டது. அவள் இரண்டு முறை கேட்டு பொய்யை சொன்னான். மூன்றாம் முறை தான் அவ கேட்ட, உண்மையாகவே நீ என்னை நேசித்திருந்தால் என்னிடத்துல நீ உண்மையை சொல்லி இருப்பாய், இதெல்லாம் இல்லை, அதனாலதான் நீ என்கிட்ட பொய் சொல்றேன்னு ஒரு வார்த்தையை விட்டால் பாருங்க. அந்த வார்த்தையில விழுந்தான் சிம்சோன். அந்த வார்த்தையில விழுந்த உடனே அவன் சொல்லுகின்றான் ரகசியத்தை, இதுதான் காரணம், என்னுடைய பலத்துக்கு இதுதான் காரணம், என்னுடைய பலன் இங்கேதான் இருக்கிறது, என்னுடைய தலை மயிர்ல தான் என்னுடைய பலமே இருக்கிறது என்று வார்த்தையை வீசி விட்டான். அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அவன் தூங்கி விட்டான். அதான் அதை விட பெரிய ஒரு காரியம். அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு தூங்கி விட்டான். அவனுடைய பலமும் அவனுடைய சித்தமும் அவன் மீது வைத்திருந்த தரிசனமும் அப்படியே அவனை விட்டு மறைந்து விட்டது. அல்லேலூயா. அதான் கர்த்தர் சொல்லுகின்றார், நீ அளவுக்கு மீறி ஒரு மனுஷனிடத்திலே உன்னுடைய அன்பை நீ வைக்கின்ற பொழுது தேவனை விட, உனக்கு நான் கொடுத்த சித்தத்தை விட, நோக்கத்தை விட நீ அதை தாண்டி நீ ஒரு காரியத்தின் மீது நம்பிக்கையும் அது அளவுக்கு அதிகமான அன்பை நீ வைக்கின்ற பொழுது அதுவே உன்னுடைய எதிர்கால ஆசீர்வாதத்திற்கும் உன் மீது வைத்திருக்கிற தரிசனத்துக்கும் தீங்கு விளைவிக்க கூடியதாக மாறிவிடுகிறது. ஆகையினால் யாரா இருந்தாலும் எப்பேற்பட்ட உறவா இருந்தாலும் தேவனுடைய கட்டளைகளுக்கும் நியமங்களுக்கும் அவர் நமக்கு தொகுத்த வழிகளுக்கும் மீறி அதை நீ நேசிக்காதபடிக்கு உன்னுடைய எல்லையிலே நீ கவனமாயிரு. நீ பயன்படுத்துகின்ற அந்த நோக்கத்திலே நீ கவனமாயிரு. நீ அவர்களிடத்திலே பாராட்டுகின்ற அன்பிலே ஒரு அளவுக்கு மீறி நீ போகாதே என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட பேசுகின்றார்.